Welcome to Senthur Vasumathi kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது தேங்காய் பால் சாதம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரக சம்பா ரைஸில் 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். நெய், ரம்ப இலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, சோம்பு, அன்னாச்சிப்பூ, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 8 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா தான் சேர்ப்போம், அதனால் 8 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தில் 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோன்னு நம்ம பட்டை கிராம்பெலாம் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு, இதை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். எண்ணெயிலேயே அது கொஞ்சம் வதங்கணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகா போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை, புதினா, இந்த ரம்ப இலை போட்டு வதக்கிட்டு அடி பிடிக்கிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். அரிசிக்கு தக்கன நம்ம பாலும் தண்ணியும் சேர்த்து அளந்து ஊற்றிக்கலாம். இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அரிசி போட்டேன். 4 டம்ளர் பாலும் தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கலாம். 1, 2, 3, 4 டம்ளருக்கு கொஞ்சம் தண்ணி குறைச்சிருக்கேன். ஏன்னா அரிசி ஊற வச்சுருக்கோம், அப்போ கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கிறேன். இந்த தண்ணி கொதிச்சோன்னே நம்ம ரைஸ் போட வேண்டியதுதான். இது கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு வந்தோடனே ரைஸ் போட்டுக்கலாம். கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். கொதிச்சிருச்சு. இப்போ ரைஸ் போட்டுக்கலாம். ரைஸ் போட்டாச்சு. இது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். போட்டாச்சு, மூடி வச்சுக்கலாம். வேகட்டும். வெந்துச்சான்னு பார்க்கலாம். நல்லா தண்ணி வற்றி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தம்மு போட்டுக்கலாம்.
இப்போ தோசைக்கல் அடியில் வச்சுட்டு தோசைக்கல் மேலே வச்சுக்கலாம். தோசைக்கல் மேலே அது வச்சாச்சு. மூடி போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். வெந்துச்சான்னு பார்க்கலாம். நல்லா வந்துருச்சு. தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.